அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, இன்று புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள், பௌர்ணமி திதியும் கூட. இந்த அற்புதமான விசேஷமான ஒரு நாளில் நம்ம குடும்பத்தில் நல்லபடியாக பணம் வரணும் அப்படிங்கிறதுக்காக பண வசியம் பண்ணுறதுக்கான எளிய ஒரு தாந்திரீக பரிகாரம், அதோடு கூட இன்று மாலையில் நம்ம சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இதை பௌர்ணமி மந்திரம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஒரு மந்திரமானது நம்ம குடும்பத்துக்கு சகல ஒரு ஐஸ்வர்யங்கள் தேடித்தருகின்ற மந்திரம். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாருமே கஷ்டப்படுறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பணம் சம்பாதிக்க தான். எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு நம்ம பணத்தை சம்பாதிச்சாலுமே அந்த பணமானது பல தடைகளை தாண்டி வீட்டுக்குள்ளே வர பணங்கள் நம்ம குடும்பத்துக்குள்ளே நமக்கு நிரந்தரமாக தங்கணும். அப்படி நிறைய வீட்டில் நிரந்தரமாக தங்காமல் பணம் போயிடுது. இதற்கு முக்கியமான ஒரு காரணம் அந்த ஒரு பண வசியமானது அந்த ஒரு இடத்துல இல்லாதது தான். இதற்கு நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம். இந்த பரிகாரத்தை இன்றைக்கி நாங்கள் தவறு விட்டுட்டோமா, நாங்கள் இந்த பதிவை தாமதமாக தான் பார்த்தோன்னா ஒன்றும் நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரம். எதற்காக இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம குறிப்பாக செய்ய சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, பெருமாள்ங்கிறவர் தான் இந்த பணத்துக்கான ஒரு அதிபதி. அதாவது இந்த பணக்கார கடவுளுங்கிற சொல்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய பெருமாளை தான். பெருமாளை வழிபட்டோன்னா எல்லா சகல ஐஸ்வர்யங்களாக இருக்கட்டும், செல்வ கடாட்சங்கள் கண்டிப்பாக வரும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கடவுள். அதுவும் இந்த குறிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்துக்கு ரொம்ப ரொம்ப சக்தி இருக்குங்க. நம்ம இந்த புரட்டாசி மாதத்தில் இன்றைக்கி முதல் நாள் நிச்சயமாக நிறைய பேருக்கு கோவிலுக்கு போகின்ற பழக்கங்கள் இருக்குது. அதுவும் இன்றைக்கி பௌர்ணமி திதியும் வந்திருக்கு. அப்படி எங்களுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இல்லைம்மா, அப்படி கோவிலுக்கு போக முடியலை அப்படிங்கிறவங்க கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் முழுக்க நீங்கள் எப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் கோவிலுக்கு புதன்கிழமை போயா இருக்கட்டும், சனிக்கிழமையாக இருக்கட்டும், எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்து கோவிலுக்கு போகிறதோ அப்போ இந்த தாந்திரிக பரிகாரம் நீங்கள் செஞ்சால் கூட போதும். இதற்கு நம்ம கோவிலுக்கு போகிறப்ப இந்த புரட்டாசி மாதத்தில் மட்டும் கிடையாது, எப்பயுமே பெருமாள் கோவிலுக்கு போகிறப்ப சுவாமிக்கு நம்ம கல்கண்டும் துளசியும் நம்ம வாங்கி கொடுத்து பண்ணுவோம். ஏன்னா அதுதான் பெருமாளுடைய ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பொருள். அப்படி துளசி கொடுத்து நம்ம சுவாமிக்கு கொடுத்துட்டு வரப்போ அந்த ஐயர்கிட்ட நீங்கள் சொல்லி கொஞ்சோண்டு துளசி பிரசாதமாக நீங்கள் திருப்பி கேட்டு வாங்கிக்கணும். அப்படி அந்த வாங்குகின்ற அந்த துளசி இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு சுவாமியெல்லாம் நம்ம வழிபட்டுட்டு நேராக நம்முடைய வீட்டுக்கு, உங்களுடைய வீட்டுக்கு வந்துட்டு உங்களுடைய நம்முடைய பீரோ இருக்குது பாருங்கள், பீரோவில் கேஷ் பாக்ஸோ இல்லை நகையோ வைக்கின்ற இடம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல அந்த துளசியை வச்சுருங்க. துளசி ஒரு மாதம் ஆய் வாடி போனாலும் பரவாயில்ல, எந்த வித பிரச்சனையும் கிடையாது. இதை இன்றைக்கி நீங்கள் பௌர்ணமி திதியில் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இன்றைக்கி மகாலட்சுமி தாயாராக இருக்கட்டும், இன்றைய நாள் அந்த திதி யோகம் இது எல்லாமே நமக்கு நிறைஞ்சிருக்கு. நிறைஞ்ச பௌர்ணமியில் இப்படி மகாலட்சுமி அம்சமான துளசியை அது கோவிலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்து நம்முடைய வீட்டில் இப்படி கேஷ் பாக்ஸில் வைக்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க நிச்சயமாக பெருமாள் கோவிலில் போயிட்டு இந்த ஒரு சின்ன ஒரு பரிகாரத்தை மட்டும் பண்ணி பாருங்களேன். ஏன்னா பணவசியம் ஏற்படுத்தக்கூடிய மிக அற்புதமான ஒரு பரிகாரம். இதை நம்ம செஞ்சதன் மூலமாக நமக்கு பணம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வரும். நம்ம பணத்தில் இருக்கக்கூடிய அந்த தோஷம் எல்லாமே விலகும். நம்ம கிட்ட இருக்க அந்த பண தடைகள் இருக்குது பாருங்கள், இது எல்லாமே போயிடும். இது ரெண்டுமே நமக்கு போயிட்டாலே பணவசியமானது ஏற்பட்டு நமக்கு பணம் நாலா பக்கமும் நமக்கு எங்கெல்லாம் பணம் வரத்துக்கான அந்த தடை தாமதங்கள் இது எல்லாமே உடஞ்சி குடும்பத்துக்குள்ளே பணம் வரத்துக்கான அந்த சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அது எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம நல்லபடியாக வேலை செய்கிறோன்னா அந்த வேலை இன்னும் கொஞ்சம் அதிகமாக செஞ்சு அதற்கான வாய்ப்புகள் நல்லபடியாக நமக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் வந்து பணம் குடும்பத்துக்குள்ளே வரத்துக்கான எல்லா வாய்ப்புகளும் நம்மை தேடி வரும். இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நமக்கு நல்லபடியாக நடக்கும். ஏன்னா செல்வத்துக்கு அதிபதி வந்து பெருமாள், அப்புறம் மகாலட்சுமி தாயார். அதனால் இந்த புரட்டாசி முதல் நாள் இந்த ஒரு வழிபாடு அது இந்த பௌர்ணமி திதியில் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக பணவரவு அதிகரிக்கும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்கள். இதோடு கூட இன்று நமக்கு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி திதி, இந்த பௌர்ணமி நாளை எப்பயுமே நம்ம ஒரு சின்னதான ஒரு தீபம் ஏற்றி வச்சா கூட நமக்கு அக்ஷய பலன் தாங்க தரும். ஏன்னா அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு நாள். இந்த ஒரு நாளில் இந்த ஒரு பௌர்ணமி வேளையில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு முறை. இன்று நம்ம எப்பயும் போல் சாயங்காலம் தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு சுவாமிக்கு வந்து நம்மளால் என்ன ஒரு நிவேதனம் வைக்கும் கல் கொண்டோ ஏதாவது ஒன்று உங்களால் முடிந்த ஒரு இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு 6 மணிக்கு மேலே உங்களுடைய மொட்டை மாடியிலையோ பால்கனிலையோ நமக்கு அந்த நிலாவோட வெளிச்சம், நிலா வந்து உங்களுக்கு எந்த இடத்துல உங்கள் வீட்டில் இல்லாட்டி கொல்லப்புறமோ எந்த பக்கம் தெரியுதோ அந்த இடத்துல நீங்கள் நின்றுக்கிட்டு நம்ம அந்த சந்திரனை பார்த்து பௌர்ணமி நிலவை பார்த்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். இது எதற்காக இந்த மந்திரம் இன்றைக்கி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இதுவும் ஒரு நம்முடைய பணப்பிரச்சனைக்கு தான். ஏன்னா இது வந்து புரட்டாசி மாதத்துலங்கிறனால தான் நம்ம திருப்பி திருப்பி அது பெருமாளுடைய மாதம் அந்த இந்த ஒரு நாளில் வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரமானது நிச்சயமாக வாழ்க்கையில் பலவித மேஜிக் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு மந்திரத்தை சாயங்காலம் உங்களுடைய 2 உள்ளங்கை இருக்குது பார்த்தீங்களா, 2 உள்ளங்கையும் நம்ம நிலாவை பார்த்து ஏந்திர மாதிரி நிற்கிறோம். அதாவது நம்ம இறந்து நிற்கிற மாதிரி நம்ம சந்திரனை பார்த்து அப்படி நீங்கள் ஏந்தி எப்படி நின்றுக்கிட்டு சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம், கமலவாசினியை நாராயணியை கிருஷ்ணபிரியாயை நமோ நமக.
கமலவாசின்யை நாராயண்யை கிருஷ்ணபிரியாயை நமோ நமக. இந்த மந்திரத்தை 7 முறை, 9 முறை, 11 முறை, 28 முறை, இல்லாட்டி 108 முறை உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடிஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை ஒரே ஒரு முறை தான் சொல்ல முடிஞ்சாலும் பரவாயில்ல. அந்த கைகளை ஏந்திட்டு மொட்டை மாடியில் நிலவோட வெளிச்சத்துக்கு முன்னாடி இப்போ நின்று, அதாவது நிலவோட வெளிச்சமானது நம்ம மேலே படணும். அப்படி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்களேன். சொல்லி முடித்ததுக்கப்புறமேட்டு இந்த ரெண்டு கை இப்படி ஏந்திருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கையை அப்படியே உங்கள் முகத்தில் அப்படியே தேய்ச்சிக்கணும். அவ்வளோதான். ரொம்ப அதாவது ரெண்டு கை இப்படி இறந்து நிற்கிற மாதிரி நிற்கணும். இந்த மந்திரத்தை நிலவை பார்த்து நம்ம சொல்லணும். சொல்லி முடிச்சோம் இந்த ரெண்டு கை இப்படி மூஞ்சி துடைக்கிற மாதிரி நம்முடைய முகத்தில் இப்படி துடைச்சிடணும். இவ்வளோதான். அப்படி செய்வதனால பெருமாளுடைய ஆசீர்வாதமும் சந்திர பகவானுடைய ஆசீர்வாதமும் மகாலட்சுமியோட ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடச்சிரும். இந்த மந்திரத்தை சொல்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷ பலன்கள். ஏன்னா இது வந்து ஒரு மகாலட்சுமியோட ஒரு வசிய மந்திரம். அது வந்து நமக்கு டெய்லி நம்ம இந்த பௌர்ணமி திதி தானா அப்படின்னு கிடையாதுங்க. நீங்கள் டெய்லி இந்த புரட்டாசி மாதம் மட்டுமே டெய்லி காலையில் நம்ம தூங்கி எந்திரிச்சு கண் விழிப்போம் பார்த்தீங்களா, அப்போ ஏந்திரிச்சோன்னே உங்களுடைய உள்ளங்கை நம்ம இதே மாதிரி கை ரெண்டையும் விரிச்சிட்டு ஒரே ஒரு முறை உள்ளங்கையை பார்த்து நீங்கள் இந்த மந்திரத்தை ஒரு முறையோ 3 முறையோ நீங்கள் சொல்லி பாருங்கள். சொல்லிவிட்டு அப்படியே நம்ம அந்த கையை வந்து அப்படியே முகத்தில் தொடச்சிடணும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நிச்சயமாக இந்த பண வசியமானது ஏற்பட்டு குடும்பத்தில் எப்படிப்பட்ட தரித்திரம், பணப்பிரச்சனை, பண கஷ்டம் எதுவாக இருந்தாலும் இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள்ளே உங்களுக்கு எல்லாமே சரியாயிரும். அதற்கான வாய்ப்புகள் நமக்கு நிச்சயமாக தேடி வரும். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் இந்த துளசி பரிகாரத்தையும் கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த மாதத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நம்ம செஞ்சோன்னா குடும்பத்தில் பணப்பிரச்சனைகளே இருக்காது. வாழ்நாள் முழுக்க முழுக்க உங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டம் இருக்காதுங்கிறது ஒரு ஐதீகம். நம்பிக்கையோடு பண்ணுங்க. கண்டிப்பாக நில ஒளி எப்படி பிரகாசமாக இருக்கும் அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.